ஏக்கா கை வாட்ட வந்து.
அடிச்சுக்கு அடிச்சுக்கு நீ அடிச்சுக்க அடிச்சுக்கிறா.
ஐயோ வேணாம் ஏக்கா, கை வாட்ட வந்து நின்றுக்கிறேன். ஐயோ ஐயோ மேல அடிக்காதப்பா. ஐயோ அக்கா, ஐயோ கை வாட்ட வந்து நின்று. ஐயோ ஐயோ.
சரி விடு, தெரியாத பிள்ளை.
வெடி போது போகிறோம்.
அத்தை நீ தெரிஞ்சு காட்டாதானா எனக்கு தெரியும்.
போதுன்னு நக்குங்களாம் போய் வாந்தா.
எனக்குமா நான் தெரிஞ்சு காட்டணுமா?
முக்கிய சொல்றா. வளசனா.
தெரிஞ்சு காட்டணுமா? தெரிஞ்சு காட்டணுமா? அக்கா கையை இந்த கையு கண்ணு பார்க்கணும். என்ன பார்க்கணும்? கண்ணு கையை பார்க்கணும். கையை வேலை செய்யும். இப்போ நான் எப்படி தெரிஞ்சு எனக்கு சொல்லியா கொடுத்தாங்க? எங்க சொல்லியா கொடுத்தாங்க? ஏங்க வெறும் 5 ஏக்கர் நிலடாப்பா.
ஆ
எந்த ஊர்ல? இந்த ஊர்ல.
இந்த ஊர்ல.
எங்க நாட்டில் தச்சிகாபுரி பட்டணத்தில் வரக்குள்ள எவ்வளோ?
ஆமா ஆமாங்க. ஆ 5 ஏக்கரு.
5 ஏக்கர். என் சாமர்த்தியத்தில்
ஓ சாமார்த்தத்துல.
5 50 ஆச்சு அக்கா.
ஆ
50 60 ஆச்சு.
ஆனா ஐயா வாங்கிட்டு பார்த்தாங்க.
500 காணி ஆச்சு. யார் திறமை?
உன் திறமை தான்.
என் திறமை என்ன?
ஐயா இந்த ஊர்ல இருக்கிறையா எல்லாரும் ஏமா எல்லாரும்.
நான் மெரிச்ச குடும்பம் பண்ணுவேனா? கஷ்டப்பட்டவனா இந்த மாதிரி தேடி வெள்ளப்பழம் மாதிரி நிக்கிறா பாரு.
ஏய் புடிங்களா?
சக்கால ஏய் கட்டை எடுத்தாந்து மொக்க தட்டு.
இங்கெல்லாம்
அக்கா
மொக்க தட்டுறானா? மொக்க தட்டி கொடு. நம்ம தாழ்ல கட்டுறோம்.
அக்கா
தோராயமா தட்டுறோம் ஏரியாவா? என்ன செய்யணும்?
ஒட்டா
விட்டுறா. இங்க வா.
ஒக்க ஒக்க தட்டுங்க, ஒக்க தட்டுறேன்.
என்ன சொல்ற? கிட்ட ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்ன செய்யணும்? இங்க வா. இங்க வா. இங்க வா.
எக்கா
என்ன எத்தனை மணிக்கு வந்த கூத்துக்கு சொல்லு.
நானா? நான் எங்க 7 மணிக்கெல்லாம் வந்துட்டுமா?
எத்தனை மணிக்கு வந்த? எங்க வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வந்த?
அதான் 6 மணிக்கெல்லாம். ஓடி அப்படியாடா என் மாடு வழியா ஓடா மாடு.
இந்தா அவள்கிட்ட சொல்லிக் கொடு. அவள்கிட்ட சொல்லிக் கொடு. இந்தாடா. ஏய்
ஓ ஏமா பாப்பா
அமெரிக்கா அமெரிக்கா
என்ன நீ சொல்லி கொடுத்த மாதிரிதானா தானி தெளிஞ்ச?
ஐயோ இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன், அதே மாதிரி நீ பெருக்கு.
என்ன என் கூட இருந்தா என்னாலும் ரொம்ப சித்திரவதை பண்றாங்க அண்ணா.
என்ன நம்பு, என்ன நம்புமா, என்ன நம்புடி, என்ன நம்பு அம்மா, என்ன நம்பு, உனக்கு வரும் தெம்பு.
ஏய் எங்க போறீங்க? உட்காரு ஒண்ணு கொஞ்ச நேரம்.
இங்க பாரு, நான் பெருக்கிற மாதிரியே பெருக்கணும். இங்க பாரு, நல்லா ஒட்ட இப்படி நல்லா தட்டிக்க.
ஈத்தா ஈத்தா அந்த ஈத்தா.
இங்க பாரு, தொடப்பத்தை இப்படி திருப்பிக்கணும். இங்க பாரு,
விடாத விடாத விடாத,
மரியாதை கட்டுற சக்காலத்துக்கு உட்காருங்க.
இரு.
நான் வந்து பெருக்கிறேன் கம்முனு.
பாப்பா இங்க பாரு, நான் சொல்றத கேளு.
அண்ணா
நீ வந்து இத பாரு, இப்படி பெருக்கிறாத, இப்படி பெருக்கிறாத.
நீ எப்படி
ஐயோ, இப்படி பெருக்கன்னா அடிச்சு கொட்டு போட்டுவான்.
ஆ
இங்க பாரு, நல்லா ஒட்ட தட்டி தட்டி இப்படி தட்டிக்கின்னு தொடர்ந்து அப்படி புடிச்சுக்கணும், திருப்பிக்கணும்.
சரி சரி. ம் ம்
இந்த பாரு,
போய்
இந்த பாரு, இது மாதிரி பெருக்க என்ன நம்பு அம்மா, உனக்கு வரும் தெம்பு.
சரிண்ணா. அண்ணா என் கூடயே இருங்கண்ணா, எங்களை ரொம்ப அடிக்கிறாங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா நான் உன் கூட இருக்கிறேன்மா, நான் செய்யற மாதிரியே செய்.
போட்டு போட்டு அந்த கொத்து கிடைக்குது. கொத்து கொத்து கம்பெனி மாறும்.
ஆனா பேரா
ஐயோ, அவன் அடிச்சு போட்டுருவான்.
காதில குமரையா
ஏ அருணகிரி நவுரா நவுரா அருணகிரி நவுந்து உட்காரான்.
ஆனா வார்கோல் பிடிக்கலானே ஓ பரசிவமே வார்கோல் பிடிக்க.
ஐயோ, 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 ஐயோ,
அடி ஓடியா ஓயா மாடு, அடி ஓடியா, டேய் அடி வாடியா அடியா. ஐயா அக்கா, இல்லையா அக்கா, கையில அக்கா கை வாத்து ஓடியா அக்கா நிக்கிறா.
இங்க வா. ஐயோ ஐயோ, ஏமா குட்டி பாக்குதே.
ஏ அருணகிரி நவுரா. ஆ
அத்தை நீ சொன்ன மாதிரி தான்
என்ன சரி பணியாரம் மஞ்சுக்கும் உனக்கு. என்னடி சக்காலத்து? ஏந்திரு ஏந்திரு
ஐயோ, இவளுக்கு முறை உடைக்கணும்.
ஏந்திரு ஏந்திரு. ஏன் பெருக்கி காட்டுதுமா?
கை
இந்த மாதிரி குடும்பம் பண்ண மட்டும்தான். இந்த மாதிரி குடும்பம் பண்ணாலும்
டேய்
ஏங்க இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க?
அதுக்கு தான் அதிகமா தண்ணி குடிச்சு உட்காராத. வேலை போட்டாது.
யார்கிட்ட எடுத்துட்டு போயிருக்கிற தலைவர் கேட்க. ஏ அருணகிரி உன் மூஞ்சி தான்.
எதுக்கு அது மேலே பண்ணுறதா?
ஏம்மா நான் வாங்கி போய் கொட்டேன். அம்மா நான் வாங்கி போய் கொட்டேன். ஆமா ஆமா வாங்கி போய் கொட்டேன்.
ஏய்
நான் வாங்கி போய் கொட்டேன் அம்மா.
உட்காரு, ஒழுங்கா உட்காரு. ஏய் கசமான பண்ண போட்டா பக்கத்தை பிஞ்சு போடும். இங்க வரணும் மரியாதை.
விட்டுறேன்.
யாய் பூணு மஞ்சுக்கு வா.
போடுறேன் வரால போடுறேன்.
யாய் காந்தி வா.
டேய் கந்தை, ஏய் கந்தை மேல சேங்கடா. டேய் கந்தை மேல சேங்கடா. கந்தை மேல சேங்கி, கந்தை மேல சேங்கிக்க படிக்க.
அடி அடி ஓடு என் வயசு.
வாடி வாடி. ஏய் இந்தா குப்பை வாரி கொட்டு வா. வாடி.
ஹை பப்புனையா அது கட்டிக்கிறாரு ஒரு துண்டு மாரி, அதை பிடிச்சி அவுத்து விட்டேன் நான். அதான் பூராத்தி அவுத்துட்டு இப்ப இல்ல.
ஏக்கா ஏக்கா ஏன் மேல கொட்டணும் ஏன் பாப்பா?
அண்ணா எங்கடா இருந்த நீ?
ஐயோ மாட்டுக்கு தண்ணி காய்ச்சி உக்காந்துருந்தான்.
ஐயோ
அங்க வந்து மேலே கொட்டி வர நீ.
எனக்கு தெரியாதுண்ணா.
ஐயோ மாட்டுக்கு தண்ணி காய்ச்சி பாப்பா.
எனக்கு தெரியாதுண்ணா.
ஏய் அடி ஓடி அதுக்கு தண்ணி அந்த ஓன அடிக்கிறான் உன்ன ஓன மாடுங்களா?
நான் ஒண்ணு கொஞ்ச நேரம் தான் முடிச்சிடறேன், கம்முன்னு இருங்க.
அத்தை
இந்தா அக்கா, என் சாமர்த்தியத்தினால இது ஒரு ஆளாக்கு மாவு.
ஏய் உள்ள ஓகேக்கா ஓகே அக்கா.
எவ்வளவு மாவு?
இவன் கொட்டிட்ட பிறகு வரான் பாரு.
டேய் டேய், இது எத்தனை ஆளாக்கு மாவு?
எத்தனைங்க
ஒரு ஆளாக்கு மாவு.
பாவு ஒரு ஆளாக்கு.
என்னது? ஒரு ஆளாக்குற ஒரு மாசம் வரணும் அக்கா.
ஆமா
அந்த மாதிரி குடும்பம் பண்ணதுனால தான் 5 ஏக்கர் 50 ஆச்சு, 50 500 ஆச்சு.
ஆ ஆமா அக்கா, உன் திறமை தான், உன் சாமான் இருக்க திறமை தான்.
யார் திறமையால? இந்த அப்படி இந்த கோலம் கொட்டு வா வாசல்ல.
அம்மா என்னம்மா?
என்ன எங்க போனாரு எங்க அண்ணனை
ஓ
யார்
காணாமே?
ஐயோ அம்மா, உன்னை பார்த்தா பாவமா இருக்குமா?
கோலம் போட்டு சீக்கிரம் வா, மத்திக்கு சாடணும்.
அம்மா உன்னை பார்த்தா பாவமா இருக்கு.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
அண்ணா
நான் சொல்லி தரேன், நான் சொல்ற மாதிரி செய்.
அண்ணா நான் எங்க வீட்டுல நான் செல்லமா வளர்ந்த
ஓலம் அப்படியே அழகா புள்ளி வச்சு போடணும்.
ஆமா, இதுதான் செல்லம்மா உரியில
பொண்ணுடா.
நீ அழுவாத அழுவாத அம்மா, நீ அழுவாத, நான் இருக்கேன்.
வேலை செய்ய தெரு மேல விட்டாங்க. என்ன
ஏன் பயப்பட?
அந்த மாதிரிலாம் நான் வேலை செஞ்சது இல்லைண்ணா.
பாரு அக்கா, சின்னிக்கு தேள் கொட்டுனா தென்னை மரத்தில் நெறி கட்டுமா?
பாவத்தை பாவத்தை என்ன டேய் தேவடியா,
அந்த மாதிரி தேவடியா. யாரா தேவடியா?
என்ன நான் அந்த மாதிரி எங்க வீட்டுல என்ன
ஏய் தேவடியா உள்ள போடி.
ஏய் தேவடியா தான் இந்த கேணிப்பட்டில போய் பாரு அக்கா.
வளர்க்கலண்ணா.
நாத்து நட முதல்ல என்னத்தான் நட கூப்பிடுவாங்க.
ஆமா பச்சை தேவடியா.
நலங்கு வைக்கக்குள்ள என்னதான் முதல்ல கூப்பிடுவாங்க.
ஆ ராசி
ஆமா ஆமா அப்படியே பூத்து குழுங்குண்டி.
உள்ள பேர் பார்க்கறதுக்கு என்னதான் கூப்பிடுவாங்க. சூளை எரிய போடுவாங்க. எம்மா தேவடியா உன் கையால வாங்கிடுவாங்க.
தேவடியா. ஐயோ சுத்தமா கல்லெல்லாம் வீணா போடுவோம்.
ஆமா ஒரு கல்லியை கூட அப்படியே அப்படியே செவ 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 செவன.
சரி சீக்கிரம் வா.
அண்ணா ஆமா
அம்மா உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. நான் வச்சு புள்ளி வச்சு கோலம் போடுறேன், நல்லா பாத்துக்க.
ஓட ஓட முள்ளைக்கு தாண்டி போட்டுதான்.
முதல்ல புள்ளி வைக்கணும்.
மஞ்சான்
புள்ளி வைக்கிறியா?
இப்படிதான் ஒண்ணு போனா இப்படி கொஞ்சம் ஒண்ணு, இப்படி கொஞ்சம் ஒண்ணு, அழகா விடு.
நான் நீ சொன்ன மாதிரியே போறேன்.
ஒண்ணு அடிக்கு மேல கையை வைக்க மாட்டாவா?
டேய் அன்னைக்கு அடிக்க அடிக்க
எந்த
யாரு என்ன கண்ணு அடிச்சா? அண்ணா அபி அபி யாரு யார் அடிச்சாங்க கண்ணு?
ஐய் செவடியா பாவம் இல்லையா?
யாரு கண்ணு அடிச்சாங்க?
செவடி அடிக்காத செவடியா, பாவம் இல்லை செவடியா.
நான் இந்த கேணிப்பட்டில் நான் தான் தேவடி அக்கா.
பத்து செவடியா
அடி வாரியா வாழ மாட்டேன்.
பாவம் இல்ல.
சரி, இப்ப என்ன கேக்குற? ஏமா ஏமா அதான் சத்தம் முடிஞ்சிருச்சு. இப்ப ஒரு ஆளாக்கு மாவு புள்ளி வச்சுட்டேன்.
அத்தா ஆமா
இப்ப கோலம் போடுறதுக்கு கோடு போடுறதுக்கு ஒன்னரை ஆளாக்கு.
எனக்கு ஆமா
அக்கா நல்லா ஒரு ஆளாக்கு மாவு புள்ளி வச்சிருக்கோம்.
ஓடு
ஒரு ஆளாக்கு மாவு புள்ளி வச்சாச்சா?
ஆமா.
இப்ப கோடு போடுறதுக்கு ஒன்னரை ஆளாக்கு மாவு வேணும். ஏன்னா கோடு போடுறதுக்கு எவனா காட்டான் போய் வரேன். ஏய் குத்து குத்தா குத்து குத்தா குத்து குத்தா புள்ளி வச்சா குடும்பமாது என்ன ஆகும்? குத்து குத்தா புள்ளி வச்சா குடும்பமாது என்ன ஆகும்? குடும்பமாது. ஏண்டா தம்பி தம்பி மூணு கேளாண்ட பொட்ட என் பொட்ட
ஓ ஆ சூப்பர் ஏக்கா. இப்படி போடாம
குத்து குத்தா மாவெடுத்தா குடும்பம் என்ன ஆகும்?
ஆ குடும்பம் குட்டிச்சாரா தான் போவோம்.
அது உண்மைதானே?
ஆமா.
என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ ஆடி ஓத்தாடி உங்க அம்மாலையும் போடுன்னு.
பாடுறப்பா இவன் ஏன் இரவுடா புள்ளி புள்ளி வைக்க புள்ளிய மாவு இப்படி எடுக்கிறாளே, இவ குடும்பம் பண்ற அந்திசியும் இப்படித்தானே இருக்குதுன்னு பேசுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஏன் எக்கா
நோ
கோலம் போட்டேனா நான் அவள்கிட்ட ஒரு ஆளாக்கு மாவு கொடுத்தேன். யாரி ஒரு ஓடு நான் எத்தனை ஆச்சு போடுவேன் நான் என்ன போய் சொல்றேன் வரைய நேரம் இல்லை.
யார் தெரியுமா? பெரியம்மா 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 பெரியம்மா
மாவு வச்சுக்கிறேன் மீதி நான் குடும்பம் தேடி.
பெரியம்மா, அவன் கோயில்ல போட்டு போட்டு பழக்கம் ஆயிடுச்சு.
பேர் என்ன? சுபேஜயம் அருமை படுத்த பெருதகையா விளங்கக்கூடிய பச்சையம்மாள் நினைவு கூர்ந்து இதோ பாண்டிச்சேரி சேர்ந்த ஓம் சக்தி மணிக்காக 1001 ரூபாயும் இதோ மைத்துனா விளங்கக்கூடிய அவனேஷ் என்று சொல்லும்படியான சந்தோஷத்துக்கு 101 ரூபாயும் எம்மேற்கு வைரா சன்மளித்துள்ளார்.
சேர்ந்த
அவரோட கூட்டம் மூங்கில் போல் தரித்து வாங்க வேண்டும்.
ஓ
அவளை வச்சு செலவு பண்ணிருவாவ, நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி போடணும், கண்ணு பார்க்கணும், கை வேலை செய்யணும்.
அத்தை எனக்கு விலை வரல வருது அத்தை, நான் போய் பார்த்துக்கிட்டோமா அத்தை?
சரி விடு, படுத்து ஊங்கு போ, தூங்கு.
எவன் காட்டுறான் அத்தை?
ஏய் இந்தா, நீ மேலே கூடாது, புத்தகத்தை வேணாம், போதும். இந்தா இது எப்படி சக்காலத்தி. எத்தனை மாசம் கற்போம்?
5 மாதம்.
எத்தனை மாசம்?
5 மாதம்.
அடியா ஐயோ ஐயோ, ஒரு பொண்ணா போட்ட புள்ளைய போட்டு அடிக்கிறா பாரு அவன்.
இவா தமிழ் ஓடியா தமிழ் போ.
ஐயோ, ஒரு பொண்ணா போட்ட புள்ளைய போட்டு அடி அடி அடிக்கிறா.
தாய்
ஐயோ ஓரி, ஐயோ ஓரி, யானை ஏந்துதான் கூட பார்த்தா.
இங்க இங்க யாரு கூட வந்த வண்டியில? என் கூட தானே வந்தா.
ஆமா
10 ரூபாய் இந்த அம்பாள் சரியா சொல்றான்.
அடி
டேய் கேளு, 100 ரூபாய் இன்னைக்கு செலவு காசு கொடுத்து அனுப்பான். நைட்டு கூத்துக்கு வரணும்.
அடியா ஓரி, என் ஓதத்தை புண்டம் பண்ணிடுற.
இப்ப எத்தனை மாசம் கற்போம்?
5 மாதம் போது காலமா இருக்கு அத்தை. நானு
தொல்காப்பியா இவன் கல்யாணம் பண்ணி 3 மாசம் ஆகுது. அப்ப 5 மாசம் அவன்கிட்ட புள்ள நீ புள்ள கொடுத்தியா?
எம்மா கொடும் பண்றா பாரு ஒரு புள்ளைய போட்டு.
யாரி பொய் சொல்ல தப்பான்னு சொல்ற மோசமான
இவெல்லாம் ஒரு தாய் குளத்துல பிறந்தவன்.
நம்மால சொல்லு.
குடும்பத்தை விட்டு வெளியே போய் சொன்னா எப்படி அது? அங்க வந்து குடும்பத்தை விட்டு இவ்வளவு தோர்த்தணும் மொத, இவ்வளவு தோர்த்தணும், இவ்வளவு தோர்த்தணும்.
துரத்துத வாத எவ்வளவு நான் சொல்றேன்.
ஆமா, ஒரு பொண்ணா போட்டு
ஏய்
என்ன மாதிரி நீ ஒரு பொண்ணு இந்த மாதிரி செய்யலாமா என்ன?
யார் ஏய் ஏய்
ஐயோ அம்மா,
பழுத்தரும் சூத்தோணும் காடஞ்சிரும் காடஞ்சு.
கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லடி. அடி
அம்மா,
ஏய் இவன் எத்தனை மாசம்?
ஒரு மனசு.
எத்தனை மாசம்?
ஐயோ 5 மாசம்,
ஐயோ அம்மா,
எத்தனை மாசம்?
5 நாள் ஆச்சு.
மேல கேள்வி நீ.
கட்டி மஞ்சள் கொடுக்காதடா.
ஏய் நான் என்ன சொல்றேன், நீ எவன்கிட்ட புள்ள வேணும்னு எனக்கு தெரியாது.
அத்தை, ஐயோ அத்தை, அது மாதிரி சொல்லாத அத்தை, அது மாதிரி சொல்லாத என்ன.
எதனா என்ன அடிச்சுன்னு வச்சுக்க பூணு மஞ்சு போனோம்.
ஆனா உன்னை மையம் வச்சிருந்தேன்.
இங்க வா, மைய பேத்தினே ஒரு சிறு பேர் பார்த்துட்டான் நான் வேலை படுறேன்.
இரு, உன்னை புடிச்சிக்கிறான்.
வா. டேய் நான் என்ன சொல்றேன், நீ எவன்கிட்ட புள்ள வாங்கி எனக்கு தெரியாது.
ஓ
நீ வந்து ஒரு வாரம் தான் ஆகுது.
ஆமா
இப்போ 5 மாசம் புள்ள தாசின்ற கணக்கு எவனே சித்திரம் என்ன செவரு கொண்டு சித்திரம் எழுதுவாங்க.
ஆமா,
நீ எங்கேயோ புள்ள வாங்கிட்டு வந்து இங்கே அடையாள புள்ள எங்கிட்ட ஏதாச்சும் நல்லா ஏற்றலாம் நீ நினைக்கிற. அதனால யாய் காட்டுறா மரத்தங்க கூட புள்ள வாங்கிட்டு
இந்த முறை
சரி கிளம்பும் போது அதெல்லாம் இல்லை, நீ கிளம்பு. நீ என் மாலாது, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆஃப் பண்ணிட்டு போகிறான் தலா.
அத்தா இந்த வீட்டுல அப்ப நான் இருக்க கூடாதா அத்தா?
மருந்து குடிச்சு சாவடிச்சு தேவடியா ஒண்ணு நான்.
எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணா,
இவ தூங்கும் போது காதுல மருந்து ஊத்தி சாவ வச்சிடறேன் பாரு நானு.
ஏய் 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 ஒத்துக்கத்தி மத்திய கோவலம் மத்திக்கு தான் கிளம்பு.
பெண்ணாக நான் பிறந்த விதியா, பெண்ணாக நான் பிறந்த விதியா, அந்த பிரம்மதேவன் அமைத்து வந்த சதியா.
பெண்ணாக நான் பிறந்த விதியா,
அடியால குத்து வைக்க மாட்டேன்.
பிரம்மனா எழுதி வந்த சதியோ சதியோ.
காந்தி காந்திய காந்திய
கந்தாக நான் பிறந்தேன்
கட்டுனுக்குறாங்க.
புரியாத.
அன்று
நான் ரவுண்ட் நேரம் தான் தூங்கின மாதிரி தூங்கிட்டான்.
கடல் கவிழ்ந்த கப்பலானே கண்டு.
நைட்ல இருந்து தூங்கிட்டு இருந்த நீ நீ தான் தூங்கினதா? நான் யாருனாலும் நான் தூங்கிட்டதா அது ஏது பார்த்தா வெடிக்கிற வரைக்கும் தூங்கி இருந்தீங்க நீங்க. நான் பப்புன்னு அடி வாங்கினாரு, அத்தை தான் தூங்கிட்டேன் லைட்டாக.
இந்த மாதிரி கோலம் எல்லாம் என்ன செஞ்சுட்டு வரையே, உன்னை நம்பிதானே அப்படியான
அப்புறம் முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் பார்த்துட்டான் நான்.
ஏய் மஞ்சுக்கு தேவை போடி ஒண்ணு என்னங்க பாரு கிளம்பு.
தலா ஆஃப் பண்ணுருவா.
இதெல்லாம் யாரு யாரு மேல அந்த வரக்குள்ள ஒரு ஓட்டாகாட்சிக்கு வழி கிடையாது.
ஆ வலாசனா
எக்கா இதெல்லாம் யார் நம்ம மலாம் தெரியல, எங்க அக்கா மலாம்.
இல்லை வீடியோ எடுத்துக்கின்னு நீயே பேசினா அதில் சேவு தானே. ஏண்டா குஞ்சு தேர்த்து பெரு மூடு.
வச்சிச்சு கைய.
ஏய் இதெல்லாம் யாரு போட்டது?
கரெக்டா பாருங்க.
யாமெல்லாம் அந்த தங்கையில் அவரு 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 ஏய் அவருன்ட்ட மஞ்சு கம்பு அவரு
இதெல்லாம் ஜி
தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தையிருந்தும் பலன் இல்லை,
பிரபுத்த
நீருந்தும் என் வாழ்வில் நிலையில்லாத சுகமில்லை, நிம்மதி இல்லை, நான் படும் தொல்லை அமனைய உயிர் கவர எவனும் இங்கு வரவில்லை.
ஆ கைவலி சக்தி நிதிஷனா இது எடுங்க. அப்படியே வரேன். கையெடு கையெடு.
அவள் ஒரு கூட்டிலே கோழி ஒரு கூட்டிலே கோழி குஞ்சி வந்து மட்டும் அன்பில்லாத காட்டிலே.
மலையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ,
ஆமா மகிழ்ச்சியோடு நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு.
மலைகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ,
மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு.
என் மாலியாக நின்று விட்டேன் நடுத்தருவில் நோக, என் மாலியாக நின்று விட்டேன் நடுத்தருவில் நோக.
தாயிருந்தும் பலனில்லை, தந்தை இருந்தும் பலனில்லை, யாரிருந்தும் என் வாழ்வி நிலையில்லாத சுகமில்லை.
என்னை கொஞ்சம் பாரம்மா, என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்னை கேட்டேன்.
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன்.
உன் தலையெழுத்து இதுதான் என்று இறைவன் அவர் சொன்னார்.
என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன்.
என்னை கொஞ்சம் பாரம்மா, என் துயரை தீரம்மா. மதை மண்ணும் மார்கழியில் பனித்துளியை போலம்மா, பனித்துளியை போலம்மா.
அட ஒரே ஒரு பைசா தருவது பெரிசா, போடுங்கள் அம்மா புண்ணியம் உனக்கு.
யாவெல்லாம் 10 ரூபா 5 ரூபா கொடுத்தீங்க சக்காது.
அத்தை என்ன மன்னிச்சு ஏத்துங்க அத்தை, நான் என்ன அத்தை பாவம் பண்ணேன்?
போடி தேவடியா.
ஐயோ அத்தை,
அருணே
பிச்சை எடுத்துட்டு போ. பாவம் நச்சண்டியா.
அதெல்லாம் வேண்டாம். சரி, நான்
அப்படி இந்த சுந்தரம் அழகாகப்பட்டவன் காட்டக நோக்கி செல்லும் சமயத்தில்
ஐயோ என்னை மார்கோலம்
சமயத்துல
நிறமாத கர்ப்பிணி.
மாத்திட்டாங்களே.
ஆமா
அம்மா கையில உள்ளது போடுங்கம்மா.
இப்ப அவ எப்படி நிறமாத கர்ப்பிணியாகப்பட்டு இருக்கின்ற சமயத்தில் அதோ இருக்க முடியாத ஆதி பராசக்தி வரும் விதம் காண்க.
நிறமாத
பாதி வரைக்கும் தூக்கிட்டாரு.
சுராயமாவா? சுராயமா பாரு.
பொம்பளை வந்தாங்களே.
அவன் தட்டி வந்தா தாயே.
வந்தால் ஆதிபராசக்தி.
சபா சபா சுராயமா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ தாயே, ஐயோ அம்மா, உனக்கு நான் ஏத்துறவன் அம்மா, அம்மா உனக்கு நான் ஏத்துறவன் தாயே, ஐயோ நான் உனக்கு ஏத்துறவன் அம்மா.
யார் தாத்தா
கருணை உள்ள
தூட.
யாரு?
தோணுதம்மா, கருணை உள்ள அப்புறம் தோப்பு ஏறுவீங்க.
அடியம்மா முத்து மாரியம்மா, அடியம்மா முத்து மாரியம்மா, அடியம்மா முத்து மாரியம்மா, அடியம்மா முத்து மாரியம்மா தாயே, ஐயோ அம்மா.
மாரியம்மா மாரியம்மா தாயே தாயே ஆமாங்க, மைக்கு தான் பாடுவாரு.
அந்த ஆதிபராசக்தி அங்கே.
ஐயோ ஐயோ.